வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 வகையான ஆரோக்கியமான தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சுகர் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணும், உடல் எடையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். ஸோ வாங்க அந்த அருமையான 4 வகையான தோசையும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இது ரெண்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
தட்டைப்பயிறு தோசை செய்கிறதுக்கு, அதாவது காராமணின்னு சொல்லுவாங்க, காராமணி தோசை செய்கிறதுக்கு நான் வந்து இந்த கப்பு தான் எடுத்திருக்கேன். ஏதாவது ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க கப்பு. ஸோ இந்த கப்பில் வந்து 1 கப் அளவுக்கு காராமணி, அதாவது தட்டைப்பயிறு, அதே கப்பில் வந்து 1 கப் அளவுக்கு அரிசி. நான் வந்து சாதாரண அரிசிக்கு பதிலாக
தூய மல்லி அரிசி எடுத்திருக்கேன்.
அரிசி இருக்குது பாருங்கள், காட்டியானம், கவுனி அரிசி, அந்த மாதிரி அரிசியில் இதுவும் ஒரு வகையான அரிசி. இது வந்து கொஞ்சம் நம்ம நார்மல் அரிசி மாதிரியே வெள்ளையாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நல்லா கலந்துக்கலாம். அரைக்கும் போது உப்பும் பெருங்காயமும் போட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், ரொம்பவும் தண்ணியாக இல்லை. இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு 2 மணி நேரம் புளிக்க விட்டுக்கலாம். உடனே ஊற்றுறதுனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் புளிச்சிச்சின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ நைட்டுக்கு வந்து நீங்கள் ரெடி பண்ண போகிறீங்கன்னா ஒரு 5 மணியை போல் கலந்து வச்சுட்டிங்கன்னா ஒரு 7 மணி 7:30க்கு ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகவும் நல்லா 1 கப் அளவுக்கு, அதாவது மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நல்லா கோல்டன் கலரில் வதங்கணும். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா அப்படியே செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். அது கூடவே 10 வரமிளகாய் எடுத்திருக்கேன். 10 வரமிளகா, ஒரு 4 காஷ்மீரி மிளகா வத்தல் எடுத்திருக்கேன் கலருக்காக, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம்லாம் நல்லா கலர் மாதிரி வதங்கட்டும். இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கேஸ் அமர்த்திடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வரணும், அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அமர்த்திடலாம். ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி வந்து நல்லா அரைச்சாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் அதிகமாக எண்ணெய் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கம்மியாக கூட நீங்கள் எண்ணெய் விட்டு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து பொரியுது, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த சட்னியை அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அந்த சூட்லேயே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது நல்லா கலர் மாதிரி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்காமல் பச்சையாக சாப்பிட்ற மாதிரியும் சாப்பிட்லாம், வதக்குனிங்கனாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அமர்த்திடலாம். சூப்பரான பூண்டு மிளகாய் சட்னி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஒரு 2 மணி நேரத்தில் லைட்டாக புளிப்பு வந்துருச்சு. இப்போ நம்ம தோசையாக ஊற்றிக்கலாம். இப்போ தோசைகள் நல்லா காஞ்சிருச்சு, தோசையாக ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா மெல்லிசாக சூப்பராக இழுக்க வரும். அதனால் எவ்வளோ மெல்லிசாக இழுக்க முடியுமோ இழுத்துக்கோங்க. நான் லைட்டாக தண்ணி விட்டு கலந்துருக்கேன். இதுக்கு மேலாப்பில் எண்ணெய் விடுறதுனாலும் விட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு அருமையான காராமணி தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது தோசையும் ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றில கல் தண்ணியை தெளிச்சுட்டு ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா இழுக்க வராது. இப்போ ரெண்டாவது ஊற்றின தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு அருமையான தோசையும் பூண்டு சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இது வந்து பருப்பு போட்ட தோசைங்கிறதுனால நான் வந்து எப்பயுமே இந்த மாதிரி கார சட்னி இல்லை பூண்டு சட்னி தான் வச்சு சாப்பிடுவேன். தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாம்பார் வந்து இதுக்கு வந்து எடுபடாது. மற்றபடி கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி இந்த மாதிரி சட்னிகள் வந்து இதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமான ஒரு தோசை. டயட்டில் இருக்கவங்க, சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க தாராளமாக இந்த தோசை வந்து ட்ரை பண்ணலாம். சுகர் லெவல் வந்து ஏறாது. இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் வந்து ப்ரோட்டீன் தான். நம்ம அரிசிக்கு பதிலாக தூயமல்லி அரிசி சேர்த்துருக்கோம், சாதாரண அரிசிக்கு பதிலாக. அதுவுமே உங்களுக்கு சுகர் லெவல் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இந்த தூயமல்லி அரிசி அமேசான்லேயே அவைலபிளாக கிடைக்கிது, ஈஸியாகவே நம்ம வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பக்கத்தில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கேட்டிங்கன்னா கூட இப்போ நிறையவே இந்த மாதிரி பாரம்பரிய அரிசிலாம் நிறைய கிடைக்க ஆரம்பிக்குது. அதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இந்த தூயமல்லி அரிசி நம்ம சாதமாகவும் வடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நார்மல் பொன்னி அரிசி மாதிரி தான் இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஏதாவது ஒரு கப்பு வந்து அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த சின்ன கப் எடுத்திருக்கேன். சின்ன கப்பில் பச்சை பயிறு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து ஒரு அரை கப் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா 2-3 தடவை கழுவிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா கழுவிட்டு வந்துட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். அரைக்கிறப்ப தேவைப்பட்டால் அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கலாம். அதே போல் 1/4 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே இஞ்சி துண்டு சேர்த்துக்கலாம். இது ஃப்ரிட்ஜில் இருந்தனால கொஞ்சம் அப்படியே காஞ்சி போன மாதிரி இருக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் காரம் வந்து நான் சேர்க்கலை, விருப்பம் இருந்தால் நீங்கள் பச்சை மிளகா 2 சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் அரைச்சிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ஊற வச்சுருந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு பார்க்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரைக்கும் போது நான் உப்பு சேர்க்கலை, நீங்கள் அரைக்கையிலே உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்துட்டு நல்லா 2 மணி நேரம் புளிக்க விட்டுக்கலாம். குறைஞ்சது 2 மணி நேரம், 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் விட்டுக்கோங்க. புளிப்பு டேஸ்ட் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் உடனே ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம். ஒரு 10 நிமிஷம் மட்டும் விட்டுட்டு கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஆனால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லா 2 மணி நேரம் புளிக்க விட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இது 2 மணி நேரம் புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் நல்லா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். 3 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 10 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ தக்காளி வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொத்தமல்லி சேர்த்துட்டு ரொம்ப வதக்க வேணாம். இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கேஸ் அமர்த்திடலாம். அந்த சூட்லேயே வந்து தேங்காய் வதங்கிரும், ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆற விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சி கடுகு உளுந்து பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்டேன். தனியாக இருக்கட்டும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா 2 மணி நேரம் புளிச்சிருச்சு. நல்லா லைட்டாக பபுள்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தோசைக்கல்ல காய வச்சு தோசையை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாயிருச்சு. தண்ணி தெளித்து சூடு குறைச்சிட்டு தோசையை ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு மெல்லிசாக இழுக்க வராது. எவ்வளோ தூரம் மெல்லிசாக இழுக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா மெல்லிசான தோசையாக இழுத்துக்கலாம். இது மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு. திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ தோசை நமக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குன்னு. இப்போ இதே மாதிரியே மிச்சம் இருக்க மாவையும் ஊற்றிக்கலாம். இப்போ எடுத்திருக்க அளவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 7 தோசை கிட்ட தாராளமாக வரும். காலையில் எப்பயும் போல் தோசை இட்லி பண்ணாமல் இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். டயபெட்டிக்காக இருக்கிறவங்க தாராளமாக அந்த தோசை வந்து காலையில் ரெகுலராக எடுத்துக்கலாம். ஏற்கனவே வந்து நிறைய டயபெட்டிக் ரெசிபி வந்து நான் தோசை எல்லாம் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவையும் பாருங்கள். இப்போ பாருங்கள், அருமையான பச்சை பயிறு உளுந்து தோசை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சூப்பரான மணக்க மணக்க கொத்தமல்லி சட்னி ரெடி பண்ணிட்டோம். ஸோ இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து 8 சாதாரண வரமிளகா எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு ஒரு 8 காஷ்மீரி மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி நல்லா கொதிக்கிற அளவுக்கு இருக்குது. இதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம தண்ணி தேவைப்படும், இந்த தண்ணியே நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன துண்டாக புளி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து பச்சையாகவே அப்படியே நம்ம தோசையில் தடவி சாப்பிட்லாம். ஒரு சிலருக்கு அந்த பச்சை வாசனை வந்து பிடிக்காது. ஸோ அதுக்காக எண்ணெயில் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து கொஞ்சம் அப்படியே நல்லா கெட்டியாக வரட்டும். உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சட்னி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அமர்த்தியெல்லாம் நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பில் தோசைக்கல் வச்சுருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் தடவிட்டேன். நான் வந்து இன்றைக்கி வரகரிசி தான் எடுத்திருக்கேன். வரகரிசியில் அரைச்ச தோசை மாவு இது. நீங்கள் வந்து சாதாரண தோசையிலையும் இது வந்து ட்ரை பண்ணலாம்.
இது வந்து வரகு, தூய மல்லி அரிசி, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு எல்லாம் போட்டு அரைச்ச மாவு இது. இது கொஞ்சம் வேகட்டும். இப்போ இது மேலே எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு ஓரளவுக்கு வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சட்னி வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். மாவு வேகாமல் இருந்துச்சுன்னா சட்னி வந்து ஸ்ப்ரெட் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சட்னி வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதுக்கு மேலே ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்ற போகிறேன். சூப்பராக இருக்கும் அந்த காரத்துக்கும் அந்த முட்டைக்கும். முட்டையை உடச்சிட்டு இந்த மாதிரி நல்லா எல்லா இடமும் பரப்பி விட்டுருங்க. அடுப்பு வந்து இப்போ நல்லா குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். வெறும் கார சட்னி மட்டும் தடவுற மாதிரி இருந்துச்சுன்னா திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நம்ம முட்டை சேர்த்துருக்கோம், இன்னும் கொஞ்சம் மேலே அப்படியெல்லாம் வேகணும், அதனால் திருப்பி போட்டுக்கலாம். முட்டை சேர்த்துருக்கிறதுனால ஒன்றும் ஆகாது. இப்போ நமக்கு சூப்பரான கார சட்னி முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ நமக்கு காரசாரமான கார சட்னியும் முட்டை தோசையும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஏதாவது ஒரு கப்பு வந்து மெஷரிங் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் 2 டம்ளருக்கு வரகு அரிசி சேர்த்துக்கலாம். 2 டம்ளருக்கு சேர்த்துருக்கேன். இப்போ அதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு காட்டியான அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இன்னொரு டம்ளரு காட்டியான அரிசி சேர்த்துக்கலாம். ஸோ 4 டம்ளருக்கு 2 டம்ளர் வரகரிசி, 2 டம்ளர் காட்டியான அரிசி எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா 2-3 தடவை கழுவணும். கழுவிட்டு நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு வந்து உப்பு போட்டு கரைச்சி நல்லா புளிக்க விட்டுட்டே நல்லா புளிச்சிருச்சு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்பயும் போல் நம்ம இட்லிக்கு எப்படி ஆட்டுவோமோ உளுந்து தனியாகவும் அரிசி தனியாகவும் ஆட்டிக்கோங்க. அரிசி அரைக்கும் போது நல்லா கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இது வந்து நான் தோசை தான் ஊற்ற போகிறேன். இதே மாவில் நீங்கள் இட்லியும் ஊற்றிக்கலாம், தோசையும் ஊற்றிக்கலாம், பணியாரம் கூட செய்யலாம். இப்போ நான் வந்து சின்ன சின்ன ஊத்தப்பம் மாதிரி ஊற்றி எடுக்க போகிறேன்.
இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு. நல்லா கனமான ஊத்தப்பமாக ஊற்றிக்கலாம். இது நீங்கள் மெல்லிசான தோசை ஊற்றுறதுனாலும் சூப்பராக வரும். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கனமாக தான் ஊற்றுறேன். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், பார்க்கவே நல்லா அருமையாக இருக்குது. எவ்வளோ ஹெல்த்தியான தோசை பாருங்கள். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அருமையான தோசை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரெகுலராக அந்த மாதிரி தோசை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். நல்லா உடம்பு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும், நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.